அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையில் விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரத்துக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபரங்களில் உள்ள ஆராதனையின் கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்தில் தள்ளுண்டு போனாயே. தேவனுடைய ஜனங்களே, அவன் வசீகரிக்கப்பட்ட மியூசிக்கால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு லூசிபர். பாத்தீங்கன்னா அவனும் ஒரு தேவதூதனா தான் இருந்தான். அவனும் ஒரு தேவதூதனா இருந்தான். அவனுக்குள் ஒரு மேட்டின்மை வந்து கீழே தள்ள விழ தள்ளப்பட்டு விட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள் அவனுக்கு அவன் பெரிய சரியான தந்திரவாதி, தந்திரவாதி. இப்போ ஆஹ் ஏதாவது ஒரு அருவருப்பான காரியத்தை கொண்டு சபைக்குள்ள வந்தா நம்ம ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்க மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம் இல்லையா? அதனால நம்ம அப்ப தந்திரவாதி என்ன செய்யறான் அப்படின்னா, கர்த்தருடைய பாடல்கள் போலவே அவன் பாடல் எழுதி